விடிய காலையிலே பார்த்தீங்கன்னா மாவிளக்கு. காலையில எழுந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா சேவல் நல்லா கூவிட்டு இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் மத்தியானம் அடிச்சு குழம்பு வைக்க போறோம் இதைய. திருவிழானாலே நமக்கு தூக்கமே வராது. இது டைம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 4 மணிக்கு. அந்நேரத்துக்கு எல்லாம் அதுக்கு முன்னாடி எழுந்திருச்சு மாவிளக்கெல்லாம் நைட்டே ரெடி பண்ணி வச்சிருந்தோம். எல்லாத்தையும் எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம் கோவிலுக்கு.
போடு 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 பூஜை பண்ண.
எல்லாத்தோட மாவிளக்குக்கும் பூஜை போட்டாங்க. போட்டு முடிச்சுட்டு நாங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.